ஹலோ மக்களே! எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புறோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆ நம்ம கீரை பொரியல் தாங்க பண்ண போறோம். என்ன பார்க்க போறீங்கன்னு சொல்லிட்டு, ஏப்பா கீரை பொரியல்னு சொல்றேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க. இன்னைக்கு காலையிலேயே எந்திரிச்சு, அ சனிக்கிழமை இன்னைக்கு. அதனால சமையலெல்லாம் கொஞ்சம் முடிச்சுட்டு நம்ம தோட்டத்துக்கு போலாம் அப்படின்னு சொல்லி இருக்கோங்க. என்னன்னா பசங்களும் இருக்காங்க இல்ல என் கூட. அப்ப நாங்க எல்லாருமே சேர்ந்து தோட்டத்து வேலையெல்லாம் செய்யறது கொஞ்சம் ஈஸியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம மாடு பக்கத்திலேயே இருக்குங்க. அம்மா அம்மான்னு கூப்பிட ஆரம்பிச்சிருச்சு. அவங்களுக்கு கொஞ்சம் புல்லெல்லாம் அள்ளி போட்டுட்டு போனோம். இங்க நல்லாவே மழை பெய்யுதுங்க. ரொம்ப மழை பெய்யுது. அ ஒரு நாள் மழை இல்லாம இருந்துச்சு. கொஞ்சம் வெயில் அடிக்கிற மாரி. இப்ப கொஞ்ச நேரம் கழிச்சு பாருங்களேன், பயங்கரமா மழை வருதுங்க. மழை. ஓ! இந்தா வர்றேன் தங்கம். ஓ, நல்ல மழை, ஆ நல்ல பனி, நல்லா குளிரு, ஆ மஞ்சு மூட்டம்ன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாரி மிஸ்டெல்லாம் நெறையாவே இருக்குங்க. ஆ அதே இயற்கையா இருக்கும்போது இயற்கையா இருக்கும்போது இந்த விஷயங்கள்லாம் கிடைக்கும் இல்லையா? ஆ ரொம்ப சந்தோஷமான ஒரு வாழ்க்கை, கிராமத்து வாழ்க்கை அப்படிங்கிறது எனக்குமே ரொம்ப புடிச்ச ஒரு விஷயங்க. கிராமத்து வாழ்க்கை வந்து நான் ஒரு விரும்பின ஒரு விஷயம். அது என் வாழ்க்கையில அமைஞ்சதுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேங்க. இயற்கைக்கு நன்றி சொல்லணும். ஆ கடவுளுக்கு நம்ம நன்றி சொல்லணும். ஆ இல்லையா? அதனால. சரி வாங்க. நாம பேசிட்டே இருப்போம். பேசினா பேசிட்டே இருப்பேன். அப்புறம் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, லைவ் எப்பப்பா போடுவ அப்படின்னு. ஆ லைவ் ஆப்ஷன் வரணும் அப்படின்னா, ஆயிரம் சப்ஸ்கிரைபருக்கு மேல வந்தா தான் லைவ் ஆப்ஷன் குடுப்பாங்களாங்க. நம்மளுக்கு இன்னைக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க அப்படின்னா, நம்மளும் லைவ் போடலாம் அப்படின்னு நெனைக்கிறேன். அ நான் யார்கிட்டயும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னுலாம் சொன்னதே இல்ல. ஆ இனி சொல்லுவேனா அப்படின்னு கேட்டா எனக்கு தெரியல. சொல்ல வேண்டிய நிலைமை வந்தா சொல்லணும்ல. இப்போதைக்கு நான் சொல்ல போறது இல்ல. ஆ உங்களுக்கு புடிச்சிருந்தா நம்ம வீடியோ பார்க்குறீங்க. உங்களுக்கு புடிச்சிருந்தா ஆ உங்க விருப்பம் போல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் வந்து லைக் பண்ணுங்க. கமெண்ட் பண்றீங்க. அதெல்லாம் எனக்கு ரொம்ப புடிச்சிருக்குங்க. உங்க எல்லார் கமெண்ட்டும் நான் ஆவலோட காத்துட்ருக்கேன். அப்ப எப்ப கமெண்ட் வந்தாலும் நான் ரிப்ளை குடுத்துருவேன். ஆ சரிங்களா? கொஞ்சம் லேட் ஆனாலும் லிப் ரிப்ளை குடுக்காம இதுவரைக்கும் இருந்ததில்ல அப்படின்னு நெனைக்கிறேன். கண்டிப்பா இனியும் ரிப்ளைலாம் குடுப்பேங்க. கண்டிப்பா குடுத்துருவேன். ஆ அப்ப நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமேவும் ரொம்ப நன்றிய தெரிவிச்சுக்கிறேங்க. கமெண்ட் பண்ற ஒவ்வொருத்தவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் கமெண்ட் பண்றப்ப thank you, மிக்க நன்றி அப்படின்னெல்லாம் ரிப்ளை குடுக்கும்போது, ஒருத்த ஒரு அண்ணா சொல்லுவாங்க, "ஏப்பா நன்றியெல்லாம் சொல்லி எங்கள பிரிச்சு வைக்கிற" வ அப்படின்ட்டு. இரு நீங்க உங்களோட இங்க வர்றேன்டா புல்லள்ளி போட. ம்.
உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டை வந்து நீங்கள் கொடுக்குறீங்க. அப்போ உங்களோட ஒவ்வொரு கமெண்ட்டுமே எனக்கு அடுத்த ஒரு வீடியோ எடுத்து போடுறதுக்கு சலுப்பு தட்டாமல் ஒரு மோட்டிவேஷனாக அமையுது. நீங்கள் பண்ணுற கமெண்ட் தான் என்னை பாசிட்டிவாக வச்சுருக்கு நான் நினைக்கிறேன். அதனால தான் நீங்கள் போடுற கமெண்ட்டுக்கு நான் மதிப்பு கொடுத்து உங்களுக்கு நன்றி சொல்கிறேன். சரிங்களா? நீங்களும் என்னோட வீடியோ பார்த்து பிடிச்சிருக்கு போய் தானே கமெண்ட் பண்ணுறீங்க. அப்போ நான் திருப்பி உங்களுக்கு நன்றி சொல்கிறேன். அது நீங்கள் த வேண்டாம், வே உறவு பிரியுது நன்றி சொல்லி அதை இல்லாமல் ப அப்படிலாம் சொல்லாதீங்க. உங்களுக்கு உங்கள் விருப்பத்தை நீங்கள் தெரிவிக்கிறீங்க, அதுக்கு சப்போர்ட்டாக எனக்கு கொடுக்குறனால நானும் உங்களுக்கு நன்றி சொல்கிறேன். அவ்வளோதான். சரிங்களா? அப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை பார்க்குற எல்லா நல்ல உள்ளங்களுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து வீடியோவை பாருங்கள், உங்களோட ஆதரவு தாங்க. நம்ம ஆயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ண உடனேவும் நம்மளுக்கு வந்துட்டு லைவ் ஆப்ஷன் வருது. கண்டிப்பாக நம்ம லைவில் மீட் பண்ணுவோம். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் கீரை வந்து கட் பண்ணிக்கிறேன். சரிங்களா? இது வந்து நம்ம பக்கத்து வீட்டுக்கும் கொடுக்கணும். என்னென்னா அவங்க நேற்று மாங்காய் பறிச்சப்போ வந்துட்டு நமக்கு நிறையாவே மாங்காய்லாம் கொடுத்துருந்தாங்க. ஏன் பாப்பா, அவங்க நேற்று மாங்காய்லாம் பறித்து நமக்கு நிறையாவே கொடுத்துருந்தாங்கல்ல, அப்போ அவங்களுக்கும் இன்னைக்கு ஒரு குழம்புக்கான இதை நம்ம கொடுக்கலாம்.
ഏ ആ ആ
சரியா?
ഓക്കെ.
உறவுகள் வந்து எப்படி வளருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாப்பா, நம்ம ஒருத்தவங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் பண்ணோம்னு வச்சுக்கோயேன், அவங்களும் அதை நம்மகிட்ட ஒரு ரெண்டு மூணு தடவை வந்துட்டு நம்மளுக்கு திருப்பி பண்ண மாட்டாங்கன்னு வச்சுக்கலாம்.
ഉം
பண்ணணும் அப்படின்னு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம தான் நம்ம செய்யணும். சரியா?
ഉം ആ
அப்ப நம்ம இப்ப ஒருத்தவங்களுக்கு கொடுக்குறோம், அப்ப பரிமாறுதல் தானே அது. நம்ம வீட்டுல தோட்டத்துல விளையிறதெல்லாம் நம்ம ஷேர் பண்ணும்போது ஒரு ஷேரிங் வந்துட்டு நம்மளுக்குள்ள உண்டாகுது. புரியுதா?
ആം
அப்ப வந்துட்டு அவங்களும் அவங்க தோட்டத்து காய்கறி பழங்கள் அதெல்லாம் கொடுக்கும்போது நம்மளும் அதை நன்றியோட வாங்கி வச்சுக்கிறணும். நம்ம கொடுக்கறதுல எப்பயுமே தயங்கக்கூடாது. யாருக்குனாலும் சரி, தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, பழகுனவங்க, பழகாதவங்க, இப்படி யாரா வேண்டா இருக்கட்டும், நம்ம கிட்ட இப்ப தோட்டத்துல விளையிற காய்கறிகள், பழங்கள் இதெல்லாம் நம்ம கொடுக்குறோம் இல்லையா?
ഉം
அப்ப வந்து நீங்களும் அந்த மாதிரி கொடுக்கணும். சரியா?
ആം
அப்பா மஞ்சு அம்மாவோட அப்பா வந்துட்டு எல்லாருக்குமே நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லி தான் அம்மாவை வளர்த்துருக்காங்க. அதனால அந்த நல்ல எண்ணங்கள் வந்து எனக்குள்ள இருக்கு. அந்த பாசிட்டிவை நான் கத்திருக்கேன்ல, அதே மாதிரி என்னோட பசங்களா இருக்கிற நீங்களுமே அந்த பாசிட்டிவை கத்துக்கிட்டு பிறருக்கு உதவி செய்யணும்.
ഉം
சரியா?
ആം
நம்ம உதவி செஞ்சா குறை கொஞ்சம் பேர் நம்மளை குறை சொல்லுவாங்க, நம்மளை ஏத்துக்க மாட்டாங்க. அதெல்லாம் நம்ம வருத்தப்படவே கூடாது. வருத்தங்கள் வரும், இல்லைன்னு சொல்லல. இருந்தாலும் நம்ம செய்யறத வந்து யாருக்காகவும் நிறுத்தக்கூடாது. சரியா?
ഉം
நல்ல விஷயங்கள் கத்துக்கோங்க, நல்ல விஷயங்கள் செய்யுங்க.
ആ തന്നെ എടുക്കുമോ അമ്മേ? കഴുകാനാ?
ம்.
ആ. ഇട്ടോ.
ഈ വെള്ളം തോരാൻ ഇതെടുത്താ நம்ம வந்துட்டு கீரை பறிச்சுட்டு வந்தோம் இல்லையா? இன்னைக்கு கீரையை வந்துட்டு சுத்தம் பண்ணியாச்சு. நம்ம ஆற்றுலேயே கழுவுனனால நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கிறனால சூப்பராக இருக்கும். பொடிசாக கட் பண்ணிக்கலாமா? வாங்க எப்படி கட் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் நம்ம சாப்பிட்றதுக்கும். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு இப்படி பொடிசாக கட் பண்ணுவேன். பாப்பா நீயும் இந்த மாதிரி கட் பண்ணி பொடிசாக கட் பண்ணி சமைக்க கற்றுக்கணும், சரியா?
ഉം. ആ.
சமைக்கிற இல்லை இப்போ ஒவ்வொன்றும் அது எந்த இதாக இருந்தாலும் கீரை வந்து இப்படி குட்டி குட்டியாக கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ഉം. ഉം.
நம்ம அதனால் நம்மளும் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணணும். நம்ம சாப்பிட்றப்ப வந்துட்டு டேஸ்ட்டாக இருக்கணும்ல.
ഉം.
ம் கீரை கட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
ഉം. ആ.
என்னென்னா நம்ம தேங்காய் சரண்டி கொடுப்பியா பாப்பா?
ഓക്കെ.
பாப்பா தான் வீடியோ எடுக்கிறாங்க. அவங்க வந்துட்டு தேங்காய் துருவட்டும். அப்போ தான் நம்ம ஈஸியாக சமைக்க முடியும். மணி பன்னெண்டாக போகுது. என்ன பாப்பா?
ആ.
சரி. கடுகு உளுந்தம்பருப்பு, வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளிச்சுக்கிடலாம். வதங்கினோடனேவும் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த விழுதெல்லாமே சேர்த்துக்கலாம். தேங்காய், வெங்காயம், வெள்ளைப்பூடு, சீரகம், பச்சை மிளகாய், மஞ்சள் தூள், இவ்வளோதாங்க. நம்ம வந்து அம்மியில் வந்து நல்லா நச்சுன்னு எடுத்திருக்கோம். ஒன்று ரெண்டாக நச்சு எடுத்துக்கிறோம், அதான் சேர்த்துருக்கோம். இதை வந்து ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு அந்த பச்சை வாசனையெல்லாம் போட்டுங்க. பச்சை மிளகாய் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி இதில் வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் மிக்சிலே அரைச்சி ஊற்றிக்கலாங்க, சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற கீரையை சேர்த்துக்கலாம். மூடி வச்சுக்கலாமா? வெந்து ஒரு முக்கால்வாசி ஆன பிறகு தான் உப்பு போடணும். நம்ம ஃபஸ்ட்டு போடும்போது பாத்திரம் நிறைய இருக்கும், என்ன பாப்பா?
ഉം.
அதுக்கப்புறம் பார்த்தா தான் கம்மியாயிரும். அது அப்புறம் நம்ம மொதவே உப்பு போட்டுட்டோம் அப்படின்னு வையேன், அதிகமாயிரும்ல உப்பு.
ഉം.
அதனால கீரை இந்த மாதிரி நல்லா ஒரு வெந்து முக்கால்வாசி ஆ கம்மியான பிறகு, சுருங்கி வந்த பிறகு நம்ம போட்டுக்கலாம்.
ചുരുങ്ങി വരുമ്പോ. എടുക്കോളെ.
என்னென்னமோ கண்டுபிடிக்கிறாங்க. அவன் செஞ்சு வச்சிருக்கிற பொருளெல்லாம் நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். என்ன பைக் எடுத்துட்டு வாடா, உன் பைக் எடுத்துட்டு வந்து காமி புல்லட்டு.
உண்மையாவே செய்ய இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஒரு மினி புல்லட் மாதிரி செஞ்சிருக்கான். சும்மா இந்த மிட்டாய் வாங்குற கிடைக்கிற பொருள் இருக்கு பாத்தீங்களா, அதே செல்லோ டோப் என்னென்னமோ வச்சு நல்லா பண்ணியிருந்தான். என்னென்னமோ பண்றாங்க பசங்கன்னா, இப்படித்தான் இருப்பாங்க போல. அஹ் நம்ம பொம்பளை பிள்ளைன்னா தெரியும் நம்ம எப்படி இருந்தோம், விளையாடணும், ஆஹ் என்னது பொம்மை குட்டி வச்சு விளையாடணும், ஊஞ்சல் ஆடணும், சமைக்கணும், சிரட்டையெல்லாம் எடுத்து வச்சு சமையல் பண்ணி அந்த மாதிரி தானே நம்மளுக்கு தெரியும். இது ஒரு புது விதமான ஒரு இதா இருக்குங்க. ஏன் நான் வந்துட்டு ரெண்டு ப பொம்பளை பிள்ளை தான் என்னோட வீட்டுல. நான் மூத்தது, எனக்கு இளையவங்க ஒருத்தவங்க இருக்காங்க, அவ்வளவுதான். எனக்கு எட்டு வயசுக்கு இளையவங்க அவங்க. அதனால நம்மளுக்கு அவ்வளவா எனக்கு தெரியல பசங்களோட இது. இவங்க ரொம்பவே என் பையன் வந்துட்டு என்னென்னமோ கண்டுபிடிச்சு விளையாடுறேன் விளையாடுறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. வெந்து வெந்துருச்சு.
കൊള്ളാവോ?
ஆ ம் கொள்ளாமோ அப்படின்னு கேக்குறா, நல்லா இருக்கா அப்படின்னு அர்த்தம் அதுக்கு.
എന്തോ?
இனிமேல் தான் இதோட ட்விஸ்டே இருக்கு. இந்த கீரை பொரியல் வந்துட்டு இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறம் வெந்திருக்கும் இல்லையா, அந்த டயத்துல வந்து நம்ம முட்டையை இதுல உடச்சு ஊத்திக்கிறணும். நான் வந்து ரெண்டு முட்டை சேர்க்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். விவசாயம் பண்றோம் இல்லையா, அதுவும் ஒரு கலை தான்.
ഉം.
எந்த வேலை நம்ம புடிச்சு செய்யறோமோ அது எல்லாமே ஒரு கலை தான். அதுக்கு வந்துட்டு நம்ம அதுல நம்மளை வந்து அர்ப்பணிச்சு அழகா எவ்வளவு தூரம் பண்ண முடியுமோ அந்த மாதிரி நம்ம பண்ணுனா என்ன இருக்கும், சூப்பரா இருக்கும். அதனால சமையல் கலையிலையும் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சு நல்லா சாப்பிட்டோம்னு வச்சுக்கோயேன், சூப்பரா இருக்கும்.
ആ
பாப்பா வந்துட்டு அம்மா இன்னொரு முட்டை ஊத்துமா ஊத்துமா அப்படிங்கிறா. சரி, அவ ஆசையை ஏன் கெடுக்கணும்? சமையல் கலை அப்படி இப்படின்னு நம்ம ரொம்ப பெருமையா பேசிட்டு அந்த கலையில அவங்க சொல்ற ஐடியாவை கேட்காம இருந்தா சரி செஞ்சிருவோம். ஊத்திட்டேங்க. பாப்பா வந்து அச்சாருன்னு சொன்னா இல்லையா, அச்சார் அப்படின்னா ஆஹ் தமிழ்ல வந்து ஊறுகாய்,
ஊறுகாய்.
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 அப்புறம் சம்மந்தி அப்படின்னு சொன்னேன்ல, சம்மந்தி அப்படின்னு சொன்னா தமிழ்ல வந்துட்டு ஆஹ் துவையல்.
ஆ துவையல்.
மாங்காய் சம்மந்தி அப்படின்னு பாப்பா சொன்னா அப்படின்னா மாங்காய் துவையல். சொல்லு.
மாங்காய் துவையல்.
ஆ துவையல்.
துவையல். துவையல்.
ஊறுகாவுக்கு அச்- ஆ அச்சாருக்கு ஊறுகாய்.
ஊறுகாய். ஊறுகாய்.
ஆ, சம்மந்தி அப்படின்னா துவையல்.
துவையல்.
ஆ, அச்சார் அப்படின்னா ஊறுகாய்.
அச்சார். ஊறுகாய். ஓகே.
ஆ புரிஞ்சிருச்சு இல்லையா? துவரன் அப்படின்னா பொரியல்.
தோல்.
இந்த பொரியலுக்கு வந்து மலையாளத்துல துவரன். பாப்பா துவரன் சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு தமிழ்ல வந்துட்டு பொரியல்.
ஆ பொரியல்.
பொரியல் பொரியல் எப்படி வேணாலும் சொல்லலாம்.
பொரியல்.
ஆ, பொரியல் பொரியல்.
பொரியல்.
ம் சொல்லு.
ஓகே. பொரியல்.
பொரியல். ம்.
ஓகே.
ஈஸி தான் பாப்பா, தமிழ் வந்து ஈஸியாக கற்றுக்கணும் சரியா? நீ பேசாமல் இருக்கிறனால உனக்கு அது வரமாட்டேங்குது.
ആ
இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வ தமிழெல்லாம் நீ பேசுகிறல்ல, அது கூட இந்த சின்ன சின்ன விஷயங்களை கற்றுக்கிட்டேன்னா இனி நல்லா அழகாக பேசலாம் சரியா?
ഓക്കെ. ഉം.
ஏன் இங்கே நம்ம இதெல்லாம் பண்ணும்போது தமிழில் சொன்னா தானே அவங்களுக்கும் தெரியும். அப்புறம் நீ இடையில இடையில இந்த மாதிரி மலையாளத்தில் கேட்குறதும் நல்ல விஷயம்தான். அதுக்கு நான் உனக்கு எக்ஸ்பிளைன் கொடுப்பேன்ல, அவன் அவங்களுக்கும் அது புரிஞ்சுக்கணும்ல.
ഉം. ആ ശരിയാ.
எப்படி எப்படி பாப்பா? இனி சாப்பிட வேண்டியதான். வாசம் மூக்க நல்லா தொலைக்குதுல்ல?
ആ പിന്നല്ലേ.
இது காமிச்சிரு எப்படி இருக்குன்னு பாருங்க. சூப்பரா வந்துருச்சுல? ஆ ம்
ഉം, ശരിയാ. ഉം.
எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இனி சாதத்தை வச்சு சாப்பிட வேண்டியதான். சாப்பிடலாமா?
ഉം, കഴിക്കാം.
வா.
ചോറ് റെഡി.
ம் சோறு ரெடி பாப்பா. அப்ப சுட சுட கீரை பொரியல்,
പൊരിയൽ,
குத்தரிசி சாதங்க, குத்தரிசி சாதம், கீரை பொரியல், அப்புறம் நம்ம பப்பாளிக்காய் பொரியல்.
പപ്പായ,
பொரியல் அப்படின்னா தேங்காய் பூலாம் போடலை. இங்கே வந்துட்டு மெழுக்கு புரட்டின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன சொல்கிறது, எண்ணெய்க்காயின்னு சொல்லுவாங்க.
എണ്ണ കൈ.
எண்ணெய்க்காய், எண்ணெய் கத்திரிக்காய், எண்ணெய்க்காயின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். ம் நீ ஊறுகாய் எடுத்துக்கலாமா?
ഉം. ചമ്മന്തി എന്തോ
ஆ எடுத்துக்கிறேன் எடுத்து. சாதம், கீரை பொரியல், பப்பாளிக்காய் எண்ணெய்க்காய், ஊறுகாய், மாங்காய், இடிச்சம்மந்தி. சாப்பிடலாமா? வாயில் எச்சி ஊறுதில்ல?
കഴിക്കാം. അതെ.
நல்லா இருக்கா? ஒரு ஃபோட்டோ எடுத்துடுறியா?
ഉം. ആ
ம் சாப்பிடலாமா?
കഴിക്കാം.
உட்காந்து சாப்பிட்றதுக்கெல்லாம் பொறுமை இல்லைங்க. மணி ஒரு மணி ஆச்சு. அதனால் கொஞ்சம் போல் இடி சம்மந்தி, ஒரு பீஸு ஊறுகாய், கொஞ்சம் போல் கீரை பொரியல், ஆ கப்பளைங்க, பப்பாளிக்காய், இதை அப்படியே பிசைஞ்சு, குட்டி பையா போயிட்டானா, அப்படியே இது பிசைஞ்சு, ம் நீ சாப்பிட்றியா?
കപ്പളങ്ങ. ഉം. കഴിച്ചോ.
சாப்பிட்டா இந்தா ஒரு வா சாப்பாடு சாப்பிடலாமா?
ഉം.
என்ன பையனுக்கு ஊட்டி விடலாம். நல்லா இருக்கா?
ഏജേ.
ஏஜேவுக்கு ஊட்டி விட்டுட்டோம். நல்லா இருக்கா ஏஜே? அண்ணா நீங்கள் சொல்கிறதுலேருந்து நாங்களும் இப்போ அவனை ஏஜே ஏஜேன்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டோம் அண்ணா. உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பையன் ஏஜே அப்படின்லாம் நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அதுலேருந்து நாங்களுமே ஏஜே ஏஜேன்னு மாற்றிட்டோம். அப்புறம் கேட்டுட்டீங்க, ஏப்பா ஏஜேவை காமிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. அவனுக்கு கொஞ்சம் வெக்கமாக இருக்குங்க. பசங்க ரெண்டு பேத்துக்கும் வீடியோவுக்கு வர்றது அப்படின்னாவே கொஞ்சம் வெக்கப்படுறாங்க. அதனால தான் அண்ணா. சரி நீ நான் சாப்பிடட்டா?
ആ ഇല്ല, കഴിച്ചോ, എന്നിട്ട് കഴിച്ചോളാം.
பாப்பா நீ ஒரு வா வாங்கிக்கிறியா? கழிச்சோ அப்படின்னா நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு. சாப்பிடலாமா?
சூப்பராக இருக்குங்க. இந்த காம்பினேஷனே சூப்பராக இருக்குது. ஊறுகாவும் இடி சம்மந்தியும். பப்பாளிக்காயெல்லாம் அடிக்கடி பொரியல் பண்ணி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. நேச்சுரலாக கிடைக்கக்கூடாது, எந்த விஷம் எதுவுமே ஆட் பண்ணாமல் வர்றது தானே இந்த கீரை, அப்புறம் பப்பாளிக்காயெல்லாம். ம் அப்புறம் ஒருத்தவங்க கேட்டிருந்தீங்க, உங்கள் சவுண்டு கம்மியாக இருக்குது, மைக்கு வாங்குங்க அப்படின்னு. மைக்கு அப்புறம் அந்த வீடியோ வச்சு எடுப்பாங்க பார்த்தீங்களா, ஆ ட்ரைபாடு, அது எல்லாமே ஆர்டர் போட்டிருக்கோம், வந்துருவோங்க.
ട്രൈപോഡ്.
காமிக்கிறேன் வந்ததுக்கப்புறம். எல்லாமே நீங்கள் சொல்லி தாங்க ஒவ்வொரு விஷயம் நாங்கள் கற்றுக்கிட்டு செய்கிறோம்.
താ കുറേതാ കുറേതാ കൈ നിറച്ചതാ.
ஒவ்வொரு விஷயமுமே நீங்கள் சொல்ல சொன்ன நீங்கள் சொல்லிக் கொடுக்கறதுக்கு ம தகுந்த மாதிரி நாங்களும் மாறிட்டு இருக்கோங்க.
മാങ്ങ മാങ്ങ.
எல்லாமே இனியும் உங்களுக்கு தெரிஞ்ச தகவல் சொல்லுங்கள். ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, அம்மா சேலை கட்டி மல்லிகைப்பூ எல்லாம் வச்சு வீடியோ போடுங்கம்மா, சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு. அதே மாதிரி போடுறேன், சரிங்களா?
ആ ഞാൻ മൊത്തം കഴിക്കാം.
ம் என்னங்க, இனி சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் தோட்டத்துக்கு போகணும். வீடியோ எடுக்கவே மத்தியானம் ஒரு மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்க. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக தான் தோட்டத்துக்கு போகிறோம். காலையிலே கொஞ்சம் வேலை செஞ்சுருந்தோங்க. உங்களுக்கு நம்ம வீடியோலாம் பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்புகிறோம். மற்றும் ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.